மைசூர் சர்ச்சு, அப்புறம் காய்கறி மார்க்கெட்டு, அங்கே உள்ள மைசூரில் உள்ள மார்க்கெட் எல்லாம் நம்ம இன்னைக்கு சுத்த போகிறோம். நீங்களும் எங்கள் கூட வாரிய, சேர்ந்தே பார்ப்போம்.
வாங்க பார்க்கலாம்.
நம்ம மைசூருக்கு வந்திருக்கோம் மார்க்கெட்டுக்கு. பாருங்க, மார்க்கெட்டு ரொம்ப சீப்பான விலைக்கு எல்லா பொருளும் கிடைக்கும் இங்கே. எல்லாம் வேணாலும் வாங்கலாம். 50 ரூபா, 100 ரூபா அப்படி. பார்த்தீங்களா கும்பலை? பார்த்தீங்களா? கூடி நிற்கிது கும்பல் பொருள்களை வாங்குறதுக்கு. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்கள், பாட்டிலு, அப்புறம் செடிகள் வச்சிருக்கு ஒரு டீம். இப்படி நிறைய விதவிதமாக பொருள்கள் எல்லாம் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, சர்ட்டு. இது எவ்வளவு? இது பேண்ட்டு. சர்ட் எவ்வளவு? 100 ரூபாயா?
100 ரூபா, 100 ரூபா.
100 ரூபாயா? பாருங்க, இது வந்துட்டு 100 ரூபா. தோல், கரடி தோலில் வந்து கம்பளி செஞ்சு போட்டிருக்கு பாருங்க, கரடி. இது என்னது?
இது டிஷர்ட். டிஷர்ட் எவ்வளோண்ணா?
150 ரூபாய் ரெண்டு, 200 ரூபாய் மூணு.
200 ரூபா மூணு, 150 ரூபா ரெண்டு.
டீ ஷர்ட்டை பாருங்க, 150 ரெண்டு.
அடுத்து
என்னது? அடுத்து நீங்கள் மைசூர் வந்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வாங்கலாம். இங்கே விதவிதமாக கிடக்குது. இல்லை, விலைக்கு தான் 200, 300 ரூபாயா?